கன்னி.
கன்னி ராசி நேயர்களுக்கு டிசம்பர் மாதம் எப்படி இருக்கும்? கன்னியா ராசியில் கேது பகவான் இருக்கார், கொஞ்சம் அலைச்சல் இருக்குது. ஆனால் சுக்ர பகவான் இரண்டாம் பாவத்துக்கு அதிபதி இரண்டாம் பாவத்தில் இருக்கிறார். அதனால் உங்களுடைய குடும்பத்தில் ஆனந்தம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும், பண வருமானம் இருக்கும், லக்ஷ்மி கடாட்சம் இருக்கும். மூன்றாம் பாவத்தில் இருக்கின்ற சூரியன் செவ்வாய் தைரியத்தை கொடுக்கும். அதனால் நீங்கள் எல்லா காரியத்தை தைரியமாக முடிப்பீர்கள். அதனால் ரொம்ப சிந்தனையும் பிரச்சனையும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. பதினாறாம் தேதிக்கு அப்புறம் சூரியன் மாறும் பொழுது நாலாம் பாவத்தில் சூரியன் வந்தால் சிறிய சிறிய வீட்டில் அலைச்சல், மானை ஒரு கோபம் வர மாதிரி ஒரு நிலைமை உருவாகும். ஆனாலும் நீங்கள் ஏதாவது சொத்து வாங்குறீங்கன்னா அதோடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியர் ஆகிவிடும். சொத்துக்காக பணம் வந்து சேரும். அது வாங்குறதுக்கு நினச்சிருக்கீங்க, ஆனால் அது முடிஞ்சிடும் என்று சொல்லலாம். சார் என்ன சார் இந்த மாதிரி சனியெல்லாம் சரியில்லை, அதெல்லாம் நீங்கள் பயப்படாதீங்க. சொல்கிறவங்க யாராவது ஏதாவது சொல்லலாம். ஆறில் சனி இருக்கிறார், உங்களுக்கு விரோதி எல்லாமே குறைஞ்சிடும். எட்டில் குரு இருக்குது, பணமே வராது என்று பல பேர் சொல்லுவாங்க. அது மாதிரி எல்லாம் கிடையாது. எட்டாம் பாவத்தில் இருக்கின்ற குரு இரண்டாம் பாவத்தை பார்க்கிறது. அதனால் உங்களுக்கு பணம் கண்டிப்பாக உங்களுக்கு பத்து லட்சம் தேவை இருந்தால் பத்து லட்சம் கரெக்டாக வந்து சேரும், தவிர குறையாது. அரசியல்வாதிக்கு நல்ல காலம் என்று சொல்லலாம். பதவி உயர்வு இல்லை, ஆனால் நல்ல பதவியில் இருப்பீர்கள் என்று சொல்லலாம். படிக்கிற வாரிசுகள் எல்லோரும் ஆண் பெண் குழந்தை எல்லோருக்கும் நல்ல காலம் என்று சொல்லலாம். பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வேலைக்கு செல்றவர்கள் கண்டிப்பாக கவனிக்க வேண்டும். ஏனென்றால் குரு பகவான் எட்டாம் பாவத்தில் இருக்கும் பொழுது பணக்குடுக்கல் வாங்கல் செய்கிறவர்கள் கண்டிப்பாக டாக்குமெண்டேஷன் கிளியராக எழுதணும். ஒரு ஜீரோ கம்மி ஜாஸ்தி ஆறுதுன்னா உங்களுக்கு வந்து பிரச்சனை வந்து சேரும். அதனால் டாக்குமெண்டேஷன் கிளியராக இருக்கணும், ரைட்டிங் சரியாக இருக்க வேண்டும். இது மாத்திரம் ரெண்டு நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம். இந்த சூரியன் மாறின பிற்பாடு நீங்கள் என்ன செஞ்சால் வீட்டில் நிம்மதி இருக்கும் அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு சாதாரண வேலை இப்பயே ஆரம்பிச்சிடுங்க.
பரிகாரம்.
சூரிய பகவானுக்கு தினமும் ஒரு சொம்புல தண்ணி எடுத்து சூரிய பகவானை பார்த்துட்டு காலையில் சூரியன் வரலைங்க, மெட்ராஸில் மழை பெய்யுதுங்க, மழை பெய்யட்டும் பரவாயில்ல, மழை பெய்ஞ்சாலும் நீங்கள் கிழக்கு திசையை நோக்கி சூரிய பகவானுக்கு தண்ணி விடுங்க. அதை தான் உங்களுக்கு வீண் விரயம் ஆகாது. அதுக்கப்புறம் என்ன செய்யணும்?
விஷ்ணு பகவான் போய் சொல்லுங்க. விஷ்ணுன்னா எந்த விஷ்ணு? நிற்கிறவர் ராமரா, கிருஷ்ணரா, ரங்கநாதரா? எந்த ஆலயத்தோடாலும் செல்லலாம். இல்லைங்க எங்கள் ஊரில் சிவன் ஆலயம் தான் இருக்குது. அரச மரத்துக்கு தண்ணி விடுங்க. அரச மரத்துக்கு ஒரு சுற்று சுற்றிட்டு வந்து தண்ணி விடுங்க. அந்த தண்ணியில் கொஞ்சம் சர்க்கரை கலந்து விடுங்க. டிசம்பர் மாதம் ரொம்ப பிரமாதமாக இருக்கும், சந்தோஷமாகவும் சுகமாகவும் இருக்கும்.